திருக்குறள் என்பது எந்த இனத்திற்கும் எந்த மொழிக்கும் எந்த சமுதாயத்தினருக்கும் உரியதல்ல, அது எல்லாருக்கும் பொது. அது போலத்தான் அருளாளர்கள் ஆயிரம் என்ற நூலும் இன்று நடக்கக்கூடிய எல்லா சமுதாய குளறுபடிகள், குழப்பங்கள், பிரச்சனைகள் எல்லாவற்றிற்கும் தீர்வாக இந்த நூல் அமையும்.
நூல் உங்களுக்கு வேண்டுமா? அதற்கான அலைபேசி எண் 739 739 4174. ஜிபே மூலம் செலுத்த 9176564723. Pranavam யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து சித்தர்களின் அருளை முழுமையாகப் பெறுங்கள். தாதுகிரி சித்தர், அத்திமலைப்பட்டு. ஜீவசமாதியில் நள்ளிரவில் கேட்கும் மர்ம சத்தம்.
இரவு 12 மணி அளவில் தான் அந்த ஒலி கேட்கும். நான் இதுபோல் 2 முறை கேட்டிருக்கிறேன்.
போரூர் ராமச்சந்திரா மருத்துவமனை நிர்வாகத்தினர் வணங்கும் ஜீவசமாதி. திருவண்ணாமலை மாவட்டம் ஆரணியில் இருந்து வேலூர் செல்லும் சாலையில் அம்மாபாளையம் கூட்ரோட்டில் வலதுபுறமாக திரும்பினால் வரும் ஊர்தான் அத்திமலைப்பட்டு. ஒவ்வொரு ஊருக்கும் ஒரு சிறப்பு என்பது நிச்சயமாக இருக்கும். அத்திமலைப்பட்டு கிராமத்தின் சிறப்பு என்றால் அது மகான் தாதுகிரி சித்தர் சாமிகளின் ஜீவ ஆலயம்தான். அத்திமலைப்பட்டு கிராமத்தில் இருக்கும் தாதுகிரி சாமிகளைப் பற்றி உறுதியான தகவல்கள் எதுவும் இன்று வரை கிடைக்கவில்லை. சில ஆண்டுகளுக்கு முன்பு வரை ஒரு காம்பவுண்ட் சுவருக்கு மத்தியில் புல்வெளி சூழ அமைதியாக இருந்தவர்தான் இந்த தாதுகிரி சாமிகள். ஆனால் அதன் பிறகு அவர் நிகழ்த்திய அற்புதங்கள்தான் இன்று அவரைப் பற்றி எல்லோரும் பேசக் காரணம். குறிப்பாக சென்னை ராமச்சந்திரா மருத்துவக் கல்லூரி நிர்வாகத்தினர் 1,00,000 ரூபாயை கொடுத்து திருப்பணி மேற்கொள்ளுங்கள் என கூறும் அளவுக்கு ஏராளமான அற்புதங்களை அள்ளித் தெளித்திருக்கிறார் தாதுகிரி சாமிகள்.
ராமச்சந்திரா ஹாஸ்பிட்டல் நிறுவனம் அவர்கள் வந்து அந்த தாதுகிரி சித்தர் சுற்றி ஒரு காம்பவுண்ட் மாதிரி ஒன்று போட்டு ஒரு ரெடி பண்ணலான்னு சொல்லிட்டு 1 லட்ச ரூபா கொடுத்தார் அவர். அந்த 1 லட்ச ரூபாயை வச்சுக்கின்னு நம்ம என்ன பண்ணுறதுன்னு சொல்லிட்டு அவர்கிட்டயே கேட்டோம். இன்னும் கொஞ்சம் மேலே பணம் கொடுத்தீங்கன்னாக்கா மேலே ஷீட் போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொன்னார். அதுக்காக அப்புறம் மறுபடியும் என்ன பண்ணணும், ஷீட்லாம் வேணாம் சார், இதோ நீங்கள் உங்களால் முடிஞ்சது செய்யுங்கோ சார், நான் வந்து பில்டிங் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணுறேன் நான் வேலை, அதனால் ஒரு 4.5 லட்ச ரூபா கொடுத்தா கூட நான் எனக்கு போதும், நான் மீதி இங்கே ஊரில் வசூல் பண்ணி இந்த மாதிரி நாங்கள் தளம் போட்டுருவோம்னு சொன்னோம் அவர்கிட்ட.
மகான்கள் தங்களை வெளிப்படுத்தும் காலம் வரும்போது அதை தடுக்க முடியாது என்பது வரலாறு. இன்று தாதுகிரி சாமிகளின் ஜீவசமாதியில் கட்டிடங்கள் கட்டப்பட்டுவிட்டன. அதன் பிறகு அவர் செய்த அற்புதங்கள் ஏராளம். வாருங்கள், தாதுகிரி சாமிகள் நிகழ்த்திய அற்புதங்களை அறிந்து கொள்வோம். சாமிகளின் ஆலயத்தில் அம்மாபாளையத்தைச் சேர்ந்த கிரிதரன் என்பவர் சாமிகளின் ஆலயத்தில் பூஜை செய்து வருகிறார். அவர் இங்கு வந்த நாள் முதல் தனது குடும்பத்தில் பெரிய மாற்றம் ஏற்பட்டிருப்பதாக கூறுகிறார். தனது அனுபவத்தில் குழந்தை இல்லாதவர்கள் இங்கு வந்து வழிபட்டால் கண்டிப்பாக குறை தீரும் என்கிறார் கிரிதரன்.
இவருடைய கிருபை வந்துட்டு இங்கே குழந்தை இல்லாதவங்க, கல்யாணம் ஆகாதவங்க வந்து இவருடைய பாதத்தை தொட்டு வணங்கிட்டு ஒரு 2 நிமிடம் மௌனமாக இருந்து இவருடைய ஆலயத்தை சுற்றி வந்து வீட்டுக்கு போனால் கண்டிப்பாக நீங்கள் நடக்க வேண்டிய உள்ளத்தில் நினைக்கக்கூடிய எண்ணம் அனைத்தும் நடக்கும், கண்டிப்பாக நடக்கும். இது நிச்சயம், இது சத்தியம். எத்தனையோ பேர் குழந்தை இல்லாதவங்க வந்து இந்த ஒரு நான் 5 ஆண்டு காலமாக நான் பார்த்து கொண்டு வருகிறேன். இவருடைய கிருபை சொல்லி நான் ஒரு மூலிகை கொடுக்குறேன். அந்த மூலிகையினால் கண்டிப்பாக ஒரு என்னுடைய கைகரையும் ஒரு 20 பேருக்கு கண்டிப்பாக குழந்தை பிறந்திருக்குங்க.
திருமணத் தடை, கடன் தொல்லை, குடும்பத் தகராறு, மனக்கோளாறு என அன்றாட வாழ்க்கையில் தடையாக இருக்கும் பிரச்சனைகளுக்கு இங்கு நிச்சயமாக தீர்வு உண்டு என அறுதியிட்டு கூறுகிறார் பூசாரி கிரிதரன்.
இவர் நினச்சி இவர் கூப்பிடணும், உங்களை கூப்பிடணுன்னா கண்டிப்பாக நீங்கள் இது உள்ளே வருவீங்க. கண்டிப்பாக இது வந்து இது உள்ளே உட்காந்து ஒரு 2 நிமிடம் மௌனமாக இருந்து அவருடைய பேரை உச்சரித்து உள்ளத்தில் நினச்சி கொண்டு நீங்கள் போனால் கண்டிப்பாக உங்களுடைய காரியம் வெற்றி அடையும்.
கிரிதரன் இப்படி வற்புறுத்திச் சொல்வதற்கு அவரது வாழ்க்கையில் சாமிகள் ஏற்படுத்திய அற்புதமே காரணமாக இருக்கிறது. நெசவுத் தொழில் செய்து வந்த கிரிதரன் சாமிகளின் ஆலயத்திற்கு கடந்த 50 வருடங்களாக வந்ததே இல்லை. ஆனால் அவர் என்றைக்கு இங்கு காலடி எடுத்து வைத்தாரோ அன்றிலிருந்து அவரது வாழ்க்கையின் லட்சியங்கள் அனைத்தும் ஒவ்வொன்றாக நிறைவேறத் தொடங்கிவிட்டன என்கிறார்.
விதமான வீடு கட்டியிருக்கிறேன். நிலம் பயிரே சரியாக வராதுங்க. இப்போ 4 மூட்டை 5 மூட்டை நெல் விளையிறக்கூடிய பூமி இன்றைக்கி 25 மூட்டை நெல் விளையுதுங்க. இவருடைய கிருபை கண்டிப்பாக நடக்குது. கண்டிப்பாக எங்கள் பசங்கள்லாம் படிச்சுட்டு வேலை இல்லாத 3 வருஷமாக சாப்பாட்டு கூட இல்லாத இருந்தாங்க. இப்போது நல்ல வேலை, ஒருத்தன் 35,000 சம்பாதிக்கிறான், ஒருத்தன் 25,000 சம்பாதிக்கிறான். நல்ல முறையில் இருக்கிறாங்க. இவருடைய கிருபை கண்டிப்பாக நடக்கும். நீங்கள் கண்டிப்பாக வந்து மௌனமாக ஒரு 3 நிமிடம் நீங்கள் உங்கள் கையில் எதுவுமே எடுத்து கொண்டு வராதீர்கள். நீங்கள் பஸ் சார்ஜ் போட்டுன்னு வந்தால் போதும். இங்கே வந்து இவருடைய அத்திமல்பட்டி எல்லையில் வந்து நீங்கள் அந்த காலை வச்சவே உங்களுடைய எண்ணம் அங்கே வீட்டில் கண்டிப்பாக நடக்குது.
Pranavam யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து சித்தர்களின் அருளை முழுமையாகப் பெறுங்கள்.
தாதுகிரி சித்தர் ஆலயத்துக்கு கடந்த 2 வருடங்களாக வந்து செல்கிறார் மேல்நகர் என்ற கிராமத்தைச் சேர்ந்த செந்தில். வேலையின்றி வாழ்க்கையில் முன்னேற முடியுமா என அலைந்து திரிந்தவருக்கு இன்று கை நிறைய சம்பளம் கிடைக்கிறது. அதற்கு தாதுகிரி சித்தர்தான் காரணம் என்கிறார் செந்தில்.
அப்போ வந்து நிரந்தரமாக வேலை இல்லாமல் இருந்தேன். இப்போ நாங்கள் வந்ததுலேருந்து நிரந்தரமாக வேலை கிடச்சிருக்கு. ஒரு இடத்துல நான் பெரிய கம்பெனியில் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கேன். தவறாமல் ஒவ்வொரு விழாக்குமே நான் அந்த கோயிலுக்கு வருவேங்க. நான் மட்டும் வரல, வீட்டில் ஃபேமிலி, அப்பா அம்மா எல்லாருமே வரணும்னு எதிர்பார்த்தேன். நான் எதிர்பார்த்தவங்க அத்தனை பேரும் வராங்க. நான் யாருக்கெல்லாம் சொல்லணும் அவங்களும் இங்கே வராங்க. எல்லோரும் பலன் அடைஞ்சிருக்காங்க. வாழ்க்கையில், தொழிலில் நம்ம என்ன நினைக்கிறோமோ எல்லாமே நிறைவேறுதுங்க. நம்ம இருக்கிற இடத்துல எங்கே இருந்தாலும் இவரை நினச்சிட்டு ஏதாச்சும் நம்ம வேண்டுதலை நம்ம மனசார நினச்சிட்டோம்னா அது நிறைவேறுதுங்க. வேண்டுதல் மட்டும் இல்லை, நம்ம எந்த ஒரு வேண்டுதல் இல்லைன்னா சரி, இங்கே வந்து போனாவே ஒரு மாற்றம் தெரியுது. தொடர்ந்து ஒரு 3 வாரம் விழாக்கம் வந்து போனாவே ஒரு அது உணர தான் முடியும், அது வெளியில் சொல்ல முடியும். அந்த மாதிரி நிறைய ஒரு அபூர்வம் இது நடக்குதுங்க. அது எல்லாருக்கும் அந்த பலன் கிடைக்கும்னு நான் வேண்டிக்கிறேங்க.
இதே பகுதியைச் சேர்ந்த கணேசன் என்பவரை சந்தித்தபோது தாதுகிரி சித்தர் ஆலயமானது 300 வருடங்கள் பழமையானது எனத் தெரிவித்தார். தன்னுடைய சிறு வயதில் பூஜைகள் எதுவும் நடைபெறாமல் இருந்ததாகவும் தற்போது தினமும் இருவேளை பூஜை நடைபெறுவதாகவும் சொன்னார். பில்லி சூனியத்தால் பாதிக்கப்பட்டவர்கள் ஜீவசமாதிக்கு வருவதை வழக்கமாக வைத்திருப்பதாகவும் கூறுகிறார் கணேசன்.
இந்த கோயில் வந்து இப்போ அதாவது கிட்டத்தட்ட ஒரு 1000 ஆண்டு கோயில். எனக்கே ஒரு 59 வயசு ஆகுது. எனக்கு தெரிஞ்சதுலேருந்து இந்த கோயில் வந்து கொஞ்சம் சின்ன இதில் வந்து பூஜைலாம் இல்லாமல் இருந்தது. இப்போ வருஷா வருஷம் மாசி மகத்துக்கு இங்கே வந்து சிறப்பான பூஜை நடைபெற்று வருகிறது. இதனுடைய மகத்துவம் வந்து இது மாதிரி வந்து குழந்தை இல்லாதவங்க, வீட்டில் வந்து பின்னி சூன்யம் அது மாதிரி வச்சவங்க எல்லாமே வந்து இந்த கோயிலுக்கு வந்து போகிறாங்க.
அத்திமலைப்பட்டு கிராமத்தைச் சேர்ந்த சரஸ்வதி என்ற பெண்ணை சந்தித்தபோது தாதுகிரி சித்தர்தான் தனக்கு ஏற்பட்ட நோயையும் கஷ்டத்தையும் நீக்கினார் எனக் கூறினார்.
நிறைய தான் நோய்ங்க வந்து எத்தனையோ ஹாஸ்பிட்டலுக்கு போயிருந்தேன். பாகாயத்துலேருந்து, நாராயணிலேருந்து, ஆறிலேருந்து, இந்த ரேவதி டாக்டர்லேருந்து எத்தனையோ பேர்கிட்ட போனேன். அதுக்கப்புறம் வந்து எங்கெங்கேயோ போறியம்மா, இந்த இடத்துல வந்து பௌர்ணமி பூஜை நடத்தும் போது வந்து உக்காருன்னாரு. அந்த நேரத்தில் எனக்கு சொல்லக்கூடாது என்னவோ, என் கையில் கிடச்சது 101 ரூபாய் ஒரு 3 வருஷம் கொடுத்துட்டு அவரே வாங்கி ஜெயவேல அவங்க அப்பா கிட்ட கொடுத்துட்டு உக்கார வைப்பார். அது வந்து பார்த்துட்டு அந்த நீர் கும்பாபிஷேக நீர் தெளிப்பாங்க. அந்த கும்பாபிஷேக நீர் வந்து நம்ம மேலே வந்தாவே அது ஒரு புனித நீர், அது பட்டாவே நோய் நல்லாயிடும் அப்படின்ற நம்பிக்கையில் நான் வந்துருந்தாங்கிறேன். இப்போ நான் 2 வருஷமாக மாத்திரை சாப்பிட்றதில்ல. டாக்டரே வாக்கிங் போனால் போதுமான்னு சொன்னார். அது கூட நான் சரியாக போகிறதில்ல, வீட்டு வேலையே சரியாயிடுது.
மக்கள் தனியார் மருத்துவமனைகளை நம்புவதால் மருத்துவச் செலவுகள் அதிகரித்துவிட்டன. கையில் இருக்கும் பணத்தையெல்லாம் மருத்துவர்களுக்கு கொடுத்த பின்னர் சாப்பிடுவதற்கு என்ன செய்வது என கலங்கும் மக்களுக்கு கலங்கரை விளக்கமாக இருப்பது மகான்களின் ஜீவசமாதிகள்தான். கோவில்களுக்கு சென்று குணமாகாத நோய்கள் கூட ஜீவசமாதிகளுக்கு வந்து சென்றால் காணாமல் போகும் அற்புதங்கள் நிகழ்வதாக நம்மிடம் எத்தனையோ பேர் சாட்சி சொல்லிவிட்டார்கள். அவர்களில் சரஸ்வதியும் ஒருவர்.
நான் அந்த இடத்துல ஒரு அற்புதம் கண்டேன். நான் கோவில் சுற்றும் போது நான் ஒன்று புறம் அம்மா அவங்கன்னு நினச்சேன். 2 அம்மா என் கூடவே சுற்றின்னு வந்தாங்க.
2 சுற்று சுற்றுந்துமே வீந்து கும்பிட்டாங்க. நம்ம 3 சுற்று சுற்றலான்ட்டு 3வது முறை வரத்தாங்காட்டி ஆளே இல்லை, மறைஞ்சிட்டாங்க. அது ஒரு அதிசயம் கண்டேன் நான். அந்த நம்பிக்கையாக நான் தினம் வரேன். தினம் ஒரு வேலையாவது வந்து போனால் தான் எனக்கு நல்லாயிருக்கும்.
சுந்தரம் என்பவரை சந்தித்தபோது சாமிகளின் ஜீவசமாதியை எடுத்துக் கட்டுவதற்கு முயற்சி செய்தபோது அதிசயிக்கும் வகையில் கட்டிடம் மேல் எழும்பியதாகச் சொன்னார். ஒரு காலத்தில் சாதி மதம் பார்த்து பழகியவர்கள் இன்று அனைவரையும் சமமாக பாவிக்கும் நிலை சித்தர்களால் ஏற்பட்டது என்கிறார் அவர்.
மக்கள் எல்லாரும் யார் யார் இலை தூக்க எடுக்கக்கூடாதோ அவங்களாம் இலை எடுக்கிறான், யார் யார் சாப்பாடு போட முடியாதோ பரிமாறுறாங்க. எல்லாருக்குமே கடைசி வரைக்கும் எல்லாருக்குமே வந்து பரிமாறுறது வந்து சாப்பாடு இலை போட்டு தான் பரிமாறுறோம். அதுக்கு எந்த இடத்துலேருந்து வருதுன்னு சொல்ல முடியாது. தளம் போடுறதுக்கு ஒரு பெரிய அதிசயம். அது இப்போ கூட எனக்கு ஒரு கண்கூடாக காட்சியாக இருக்குது. கிட்ட வச்சுட்டாங்க டைமு. யார் யார் எங்கெங்கே கேட்டாங்களோ கேட்ட இடத்துல எல்லாரும் அவங்களால முடிஞ்ச அளவுக்கு எல்லாருமே உதவி பண்ணாங்க. அது வந்து நாங்கள் சொல்லலை, இப்போ நான் கூட அதில் ஒரு ஆள் தான். ஆனால் அவருடைய சிறப்பு எல்லாருடைய மனசில் பட்டு இவருடைய சித்தருடைய மகிமையில் ஒரு பெரிய விஷயம். ரெண்டாவது, இதுக்கு பூஜை பண்ணுறதுக்கு ஃபஸ்ட்டில் ஒரு ஆள் வந்தார், அவரும் தொண்டு செஞ்சார். இப்போ ஒருத்தர் எந்த நேரத்துலையும் மையோ காற்றோ பார்க்கல, வந்துனே இருக்கிறாரு. இங்கே எல்லாருமே நாங்கள் எந்த விதமான ஜாதி மதம் வேற்றுமை இல்லாமல் இந்த அத்திமலைப்பட்டு கிராமத்தில் நாங்கள் ஒரு பெரிய விசேஷமாக நடத்தின்னு வரோம்.
சாமிகளின் ஆலயத்தில் சில வருடங்களுக்கு முன்னர் இரவில் மர்மமான ஒலி கேட்பதை உள்ளூர் மக்கள் கவனித்திருக்கிறார்கள். ஆலயத்தின் அருகே வசிக்கும் ராஜேந்திரன் என்பவர் 2 முறை இந்த ஒலியை கேட்டிருக்கிறார்.
எங்கேயோ பாதாளத்தில் கிணத்தில் அடிக்கும் ஓசை போல் கேட்கும் அந்த சங்கு சாமகாலம் சத்தம் கேட்கும். ஆனால் எங்கேயோ இருந்து கேட்கும் ஒலி போல் இருக்கும் அது. இவருடைய ஆலயத்தில் அந்த ஒலி வந்து கரெக்டாக சொல்லப்போனால் இரவு 12 மணி அளவில் தான் அந்த ஒலி கேட்கும். நான் இதுபோல் 2 முறை கேட்டிருக்கிறேன். ஒரு 15 வருஷத்துக்கு முன்னாடி. அதுக்கடுத்து குறைஞ்சது நான் ஒரு 15 வயசு இருக்கும்போது இவர் 2 டைம் இந்த ஒலியை கேட்டிருக்கேன் நான். எனக்கு இந்த அதிசயம் நான் நேரில் பார்த்தது இது. அந்த சவுண்டு வரைக்கும் கேட்கும் எனக்கு. மற்றபடி வந்து யார் என்னன்னே எனக்கு தெரியாது எனக்கு. ஆனால் அந்த ஒலி வரைக்கும் அந்த இரவில் வந்து என்னுடைய வீடு வந்து அருகிலே உள்ளதுங்க. அதனால் அதனுடைய ஒலி என்னுடைய காதில் ஒலிச்சு கொண்டே இருக்கும்.
இப்படி ஏராளமான அற்புதங்களை செய்து வரும் தாதுகிரி சித்தருக்கு ஆண்டுதோறும் மாசி மகமன்று குரு பூஜை நிகழ்வானது நடைபெறுகிறது. அன்றைய தினத்தில் பல்வேறு சிறப்பு பூஜைகள் நடைபெறுகின்றன. சாமிகளின் அருளால் நன்மையடைந்த ஏராளமான அன்பர்கள் அன்றைய தினத்தில் சாமிகளின் ஆலயத்தில் கூடி அவருக்கு நன்றி செலுத்துவதை பார்க்க முடியும்.
மாசி மகத்து இன்னைக்கு வாங்க, உங்களுடைய இவருடைய அருளை பெறுங்க, கண்டிப்பாக நடக்கும். இது சித்தருடைய வாக்கு. நான் நிச்சயமான வாக்கு இது, சத்தியமான வாக்கு.
தாதுகிரி சித்தர் ஆலயம் ஆரணியில் இருந்து 13 கிலோமீட்டர் தொலைவிலும் வேலூரில் இருந்து 26 கிலோமீட்டர் தொலைவிலும் இருக்கிறது. தாதுகிரி சாமிகளை தரிசிக்கச் செல்லும் போது அருகில் இருக்கும் கண்ணமங்கலம் அச்சுதானந்தர் ஜீவசமாதிக்கும் செல்ல முடியும். எனவே வாருங்கள், தாதுகிரி சாமிகளை தரிசித்து அவரது அற்புதங்களை நாமும் உணர்வோம். Pranavam யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து சித்தர்களின் அருளை முழுமையாகப் பெறுங்கள்.
திருக்குறள் என்பது எந்த இனத்திற்கும் எந்த மொழிக்கும் எந்த சமுதாயத்தினருக்கும் உரியதல்ல, அது எல்லாருக்கும் பொது. அது போலத்தான் அருளாளர்கள் ஆயிரம் என்ற நூலும் இன்று நடக்கக்கூடிய எல்லா சமுதாய குளறுபடிகள், குழப்பங்கள், பிரச்சனைகள் எல்லாவற்றிற்கும் தீர்வாக இந்த நூல் அமையும்.
நூல் உங்களுக்கு வேண்டுமா? அதற்கான அலைபேசி எண் 739 739 4174. ஜிபே மூலம் செலுத்த 9176564723.